கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே சொஸ்திரம். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதே அந்த வசனம். இந்த வசனம் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவால் சொல்லப்பட்டது. கடுகு விதையளவு விசுவாசம் நமக்குள் இருந்தால் மழை போன்ற மலைப்பை ஏற்படுத்தும் காரியங்கள் கூட விலகிவிடும் என்பதுதான் அதன் பொருள். ஆனால் இன்றைய நாட்களில் நம்மில் பலர், நான் கர்த்தரை மட்டும்தானே விசுவாசிக்கிறேன், அவரை மட்டும்தானே நம்பியிருக்கிறேன், பின்னே ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் சோதனை என்று புலம்பத்தான் செய்கிறோம். மேலும் புலம்பல் விசுவாசத்தின் எதிரி என்பதையும் மறந்து விடுகிறோம். நானும் அப்படித்தான் புலம்பினேன். அப்போதுதான் எனக்கு எபிரேயர் பதினொன்னு ஒன்னில் சொல்லப்பட்ட வசனம் நினைவுக்கு வந்தது. அது விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது என்பதே அந்த வசனம். ஆம், அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் எனக்குள் இருந்ததை நான் மறந்தே போய்விட்டேன். அந்த விசுவாசம் என் இள வயதில் எனக்குள் இருந்தது. அந்த விசுவாசத்தை உங்கள் பார்வைக்காக இதில் பதிவு செய்கிறேன். அப்பொழுது எனக்கு பதினோரு வயது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகிலுள்ள அரண்மனைமேடு என்ற இடத்தில் அமைந்த விடுதியுடன் கூடிய டிஇஎல்சி நடுநிலைப் பள்ளியில் எங்கள் ஊர் தலைமை ஆசிரியரின் முயற்சியால் ஆறாம் வகுப்பில் சேர்க்கப்பட்டேன். அது என் அப்பாவிற்கு பிடிக்கவில்லை. காரணம், அது ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனம். என் அப்பாவோ சாப்பிட மறந்தாலும் சாமி கும்பிட மறக்கக்கூடாது என்ற கொள்கையுடையவர். மேலும் அவர் பாரம்பரிய கோவிலில் சாமியாடியாகவும் இருந்தார். ஆனால் நான் அந்த ஆசிரியரின் பேச்சை கேட்டு அங்கு சேர ஆசைப்பட்டதால் என் மீது அதிக பாசம் கொண்ட அப்பா அதை தடை செய்யவில்லை. நான் அங்கு படிக்க ஆசைப்பட்ட போதும் அங்கு நடைபெற்ற ஜபங்களும் போதனைகளும் எனக்கு பிடிக்காமல் தான் இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அங்குள்ள வழிபாட்டு முறை மற்றும் அவர்களின் போதனை மெல்ல மெல்ல என் மனதிற்குள் நுழைய ஆரம்பித்தது. அங்கே உயரமான கல்லாலான சிலுவை மரம் ஒன்று இருக்கிறது. பொதுவாக அந்த இடத்தில்தான் ஜெபம் நடைபெறும். ஒரு நாள் தனியாக அங்கு சென்று அந்த சிலுவையையே உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்குள் ஒரு உணர்வு, நம் மீது கொண்ட அன்பிற்காகவா இந்த சிலுவையில் இயேசு கிறிஸ்து மரித்தார் என்ற எண்ணம் உருவானது. அதை எண்ணி அந்த சிலுவையவே பார்த்து கொண்டிருந்தேன். சிறிது நேரம் சென்றிருக்கும். திடீரென்று நான் எழுந்து என் அறைக்கு சென்று அங்கு என் பெட்டியில் இருந்த இன்லேண்ட் லெட்டரை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த மாட்டுக்கொட்டைக்கு சென்று அங்கு உட்கார்ந்து என் அப்பாவிற்கு கடிதம் எழுதினேன். அதில், அப்பா, நாம கும்பிடுறதெல்லாம் உண்மையான தெய்வங்கள் இல்ல, ஏசப்பா ஒருவர்தான் மெய்யான தெய்வம். அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக பலியானார், தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார், செத்தவங்களை உயிரோட எழுப்பினார். ஆதலால் நாம இனிமேல் ஏசப்பாவை தான் கும்பிடணும் என்று எழுதி அதை ஒட்டி யாருக்கும் தெரியாமல் வைத்து மறுநாள் வெளியிலிருந்து வரும் பிள்ளைகளிடம் கொடுத்து போஸ்ட் பண்ண சொன்னேன். அதன் பின் இதை மறந்து அப்பாவின் வரவுக்காக அடுத்து வந்த ஞாயிறு காத்திருந்தேன். காத்திருந்த எனக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. அப்பா வரவில்லை, அம்மா தான் வந்தார்கள். அதன் பின் வந்த எல்லா ஞாயிறுமே அம்மா தான் வந்தார்கள். ஏன் அப்பா வரல என்று கேட்டதற்கு அப்பாவிற்கு ஆபீஸில் வேலை அதிகம் இருக்குன்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டார் என்று சொன்னார்கள். நானும் சரி என்று அமைதியாகிவிட்டேன். அதன் பிறகு முழாண்டு தேர்வும் நடந்து முடிந்தது. என்னை விடுதியிலிருந்து அழைத்துச் செல்ல அப்பா வருவார் என்று எதிர்பார்த்த எனக்கு ஏமாற்றம். உறவுக்காரர் தான் வந்திருந்தார் என்னை அழைத்துச் செல்ல. அவருடன் நான் வீட்டிற்கு சென்றேன். வீட்டில் அப்பா இல்லை. விசாரித்த போது அப்பா மிளகாய் தோட்டத்தில் இருப்பதாக சொன்னார்கள். நானும் மிளகாய் தோட்டத்திற்கு சென்றேன். ஆசையோடு அப்பாவிடம் ஓடி போனேன். ஆனா அப்பா என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சிறிது நேரத்தில் வீட்டிற்கு கிளம்பி வந்தோம். வீட்டிற்கு வரும் வழியில் கூட அப்பா என்னோடு பேசவில்லை. ஆனால் மற்றவர்களோடு பேசிக்கொண்டே வந்தார். இது எனக்கு அதிர்ச்சியாகவும் ஏமாற்றமாகவுமே இருந்தது. நாங்கள் வீட்டிற்கு வந்தவுடன் அப்பா உள்ளே சென்று ஒரு இன்லேண்ட் லெட்டரை எடுத்து என் முன்னே வீசி எறிந்து, இதை யார் எழுத சொன்னது? அங்க என்ன படிப்பை சொல்லி கொடுக்குறாங்களா இல்ல மதத்தை பரப்புறாங்களா என்று ஆவேசமாக கேட்டார். நான் அதிர்ச்சியடைந்து விட்டேன். ஏனென்றால் என் சிறு வயது முதல் என் அப்பா யாரையும் மரியாதை குறைவாக பேசி நான் பார்த்ததில்லை. அதிலும் அவர் என்னிடம் கோபப்பட்டதே இல்லை. அப்படி யார் மேலேயாவது அவருக்கு கோபம் இருந்தாலும் என்னை பார்த்தவுடன் அமைதியாகி விடுவார். இதையெல்லாம் எண்ணி நிலை குலைந்து போனேன். நான் பதில் பேசாமல் அமைதியாக இருந்ததால் மீண்டும் யார் எழுத சொன்னது சொல் என்று அதட்டினார். நான் நடுக்கத்துடன், யாரும் எழுத சொல்லலப்பா, நானாகத்தான் எழுதினேன் என்றேன். உடனே, நீயா எழுதினியா? அது எப்படி நீயா எழுத முடியும் என்றார். ஆமாம்பா, நான் தான் எழுதினேன் என்று மறுபடியும் சொன்னேன். சில நொடிகள் எதுவுமே பேசவில்லை. அதன் பிறகு, இதோ பார், ஒரு மனிதனுக்கு தாயும் தகப்பனும் தான் முதல் தெய்வம். அது அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால நான் சொல்றதை தான் நீ கேட்கணும், நான் கும்பிடுறதை தான் நீயும் கும்பிடணும். நீ பெரியாளாகி சுயமா எந்த முடிவும் எடுத்துக்கோ என்ன என்றார். நானும் அவசரமாய் சரிங்கப்பா என்று தலையாட்டியபடி வீட்டிற்குள் சென்று பூஜை செய்யும் இடத்தில் இருந்த சூடத்தட்டில் சூடத்தை ஏற்றி என் அப்பாவுக்கு முன் வந்து திருநீரு வைங்கப்பா என்று முழங்காலில் நின்றேன். எங்கள் வீட்டில் என் அப்பாவிடம் திருநீரு வாங்கும்போது நின்ற நிலையில் வாங்கியதில்லை. அதனால் என் அப்பாவும் சமாதானமாகிவிட்டார்.
நான் என் அப்பாவிற்கு கடிதம் எழுத வேண்டும் என்று திட்டமிட்டு எழுதவில்லை. அதுபோல எங்க அப்பாவுக்கு முன் எரியும் சூடத்தோடு வந்து நிற்க திட்டமிடவும் இல்லை. எல்லாமே தானாகவே நடந்தது. ஆனால் என் மனதிற்குள் மட்டும், ஏசப்பா பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் என்றுதானே சொல்லியிருக்கிறார். எங்க அப்பாவை எதிர்த்து பேசவும் கூடாது. அப்பாவுக்கு தெரியாம ஏசப்பாவை கும்பிடுறதும் தவறு. அவர்தான் தண்ணியவே திராட்சை ரசமா மாத்தினாரே, எங்க அப்பாவை மாத்துறது என்ன பெரிய விஷயமா என்ற உணர்வு மட்டும் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. என் அப்பாவோடு சேர்ந்து சர்ச்சுக்கு போவேன் என்ற நம்பிக்கை என் மனதில் ஏற்பட்டது. நான் வீட்டில் இருந்த நாட்கள் எல்லாம் எப்போதும் போல என் அப்பாவோடு தெய்வ வழிபாட்டில் கலந்து கொண்டேன். விடுமுறை முடிந்த போது வேறு பள்ளியில் சேர்க்கலாம் என்ற யோசனை அப்பாவுக்கு வந்தது. அதை நான் தடுத்து விட்டேன். என் மேல் இருந்த நம்பிக்கையில் மீண்டும் அந்த பள்ளிக்கு செல்ல அப்பா என்னை அனுமதித்தார். நான் ஏழாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது உடல் நலக்குறைவால் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டேன். வீட்டிற்கு அழைத்து வந்த என்னை அப்பா மீண்டும் பள்ளிக்கு அனுப்பவில்லை. நான் ஏற்கனவே நாலாம் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது சபரிமலைக்கு சென்று வந்திருக்கிறேன். மீண்டும் மூன்றாவது முறையாக செல்ல வேண்டும் என்று என்னை பள்ளிக்கு அனுப்பவில்லை. நானும் என் அப்பாவின் விருப்பத்தின்படி அதற்கான விரதத்தை முறையாக கடைபிடித்து அங்கு சென்று வந்தேன். எங்கள் வீட்டில் காலை மாலை என இருவேளையும் தெய்வ வழிபாடு செய்வது அப்பாவின் வழக்கம். நான் வீட்டில் இருந்தபோது அதில் தவறாமல் கலந்து கொண்டேன். நாட்கள் சென்று கொண்டிருந்த நிலையில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சிக்கு பின் ஒன்பதாம் வகுப்பில் கமுதியில் உள்ள விடுதியுடன் கூடிய ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நான் சேர்க்கப்பட்டேன். அங்கு நான் ஒன்பதாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது செப்டம்பர் மாதம் முதல் வார ஞாயிற்றுக்கிழமை அன்று அப்பாவும் அம்மாவும் என்னை பார்க்க வந்திருந்தார்கள். முதலில் அம்மா மட்டுமே வந்து என்னிடம் பேசினார். அப்பொழுது அவர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அப்பா கிறிஸ்டினா மாறிட்டார் என்றார். நான் சிரித்துக்கொண்டே நிஜமாவா என்றேன். ஆமாம் என்றார். அப்பொழுது அப்பா வந்தார். அப்பாவின் நெற்றியில் திருநீரும் குங்குமமும் இல்லை. நான் அது குறித்து கேட்கவே இல்லை. சில நாட்களிலே காலாண்டு விடுமுறை வந்தது. அதற்காக நான் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது தம்பியும் தங்கையும் விடுமுறைக்காக வீட்டிற்கு வந்திருந்தனர். அவர்கள் எல்லாம் அம்மாவிடம் ஆச்சரியமாக, அப்பா எப்படிமா ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டார் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நான் எதுவுமே கேட்கவில்லை. இதை பார்த்த என் அப்பா என்னிடத்தில், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டது உனக்கு ஆச்சரியமா இல்லையாப்பா என்று கேட்டார். அதற்கு நான், இதுல என்னப்பா ஆச்சரியம், எதிர்பார்த்தது தானே, என்ன கொஞ்சம் லேட் அவ்வளவுதான் என்று. நான் சொன்னதை கேட்டவுடன், என்ன எதிர்பார்த்ததா, எப்படி என்று கேட்டார். உடனே நான், அப்பா நீங்க நான் எழுதின லெட்டரை தூக்கி வீசி நான் கும்பிடுற தெய்வத்தை தான் நீயும் கும்பிடணும்னு சொன்னப்பவே நான் ஏசப்பா கிட்ட சொல்லிட்டேன், ஏசப்பா நான் எங்க அப்பா சொல்றபடிதான் செய்வேன், நீங்க தான் தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினீங்களே, அது மாதிரி எங்க அப்பா மனசையும் மாத்திருங்கன்னு சொன்னேன். அது வரைக்கும் எங்க அப்பா சொல்றபடிதான் செய்வேன் என்று சொல்லிவிட்டேன். அதனால் நீங்க மாறித்தான் ஆகணும், இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்குப்பா என்றேன். அப்படின்னா மூன்றாவது முறையா சபரிமலைக்கு மாலை போட்ட போது திரும்ப போய் நீ சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தீயே, அதெல்லாம் என்ன அப்படி என்று கேட்டார். அதெல்லாம் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் பண்ணினேன்ப்பா அப்படி என்று கூறிவிட்டேன். இதை கேட்கிறவர்களே, என் அப்பா கிறிஸ்தவர்களின் பாதையில் குறுக்கிட்ட மலை என்பது அந்நாட்களில் என் அப்பாவை அறிந்த அனைவருக்கும் தெரியும். அந்த மலையை கிறிஸ்தவர்கள் பயணம் செய்யும் பாதையாக மாற்றியது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. அந்த வல்லமை வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார், இன்றும் உயிருடன் இருக்கிறார் என்ற என் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் உறுதியே அவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய செய்தது. அது எனக்கு ஜெயத்தை கொடுத்தது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆமென்.